இலங்கையின் வடக்கே kilinochchi மாவட்டத்தில் உள்ள கோவில் ஒன்றுக்குள் வழிபட சென்ற இளைஞன் மீது சாதியின் பெயரில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. kilinochchi கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விநாயகபுரம் கிராமத்தில் உள்ள கண்ணகியம்மன் ஆலயத்திற்குள் இன்று இந்த சம்பவம் நடந்துள்ளது. 19 வயது நிரம்பிய குறித்த இளைஞன் மீது சில பெண்களும் ஆண்களும் மேற்கொண்ட தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இளைஞன் kilinochchi police நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து அவர் சிகிச்சைக்காக kilinochchi வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் இந்த கோவிலுக்குள் சென்று சுவாமிக்கு பூ வைத்து வழிபடுவதனை வழக்கமாக கொண்டுள்ளார். ஆனால் அவர் கோவிலுக்குள் செல்லக்கூடாது என்று சிலர் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்துள்ளனர். கோவிலுக்குள் செல்லும் இளைஞனை புகைப்படம் எடுப்பது, எச்சரிப்பது என்று அவர்கள் தொடர்ச்சியாக இடையூறு விளைவித்து வந்துள்ளனர். ஆனால் இந்த கோவிலுக்கு செல்லவில்லை எனில் இரவில் உறக்கம் வராது, வழமைக்கு மாறாக தான் இருப்பதாக உணர்வதாகவும் இளைஞன் தெரிவித்துள்ளார். எனவேதான் கோவிலுக்குள் சென்று வழிபடுவதனை வழமையாக கொண்டிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட இளைஞன் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், இன்று மாலை கோவிலுக்குள் சென்றபோது கோவில் பூட்டியிருந்தது. எனவே நேரடியாக ஆலய தலைவரிடம் சென்று ஆலயத்தின் திறப்பை தருமாறு கெஞ்சி மன்றாடினேன். திறப்புகள் ஆலய பூசகரிடம் இருப்பதாக தெரிவித்த தலைவர் வெளியில் உள்ள காளியம்மன் சுவாமியின் திறப்பை தந்தார். எனவே நான் ஆலயத்திற்குள் சென்று சுவாமிக்கு பூக்களை வைத்து வழிபடத் தொடங்க என் மீது சில பெண்கள் தாக்குதல் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்து ஆணொருவரும் கழுத்தை பிடித்து தாக்கினார் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பூட்டி கிடந்தது. அப்போ நான் தலைவரோட போய் கதைச்சு, கோயில் நிர்வாக தலைவரோட போய் கதைச்சு, அவர்கிட்ட சொல்லி கெஞ்சி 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 திறப்ப வேண்டி அவர்கிட்ட சொல்ல அவர் வந்து திறந்து விட்டுவார். நான் பூ வைக்கக்குள்ள முன் வீட்டில் இருக்கிறார்கள் வந்து சண்டை பிடிச்சேன். நான் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதாம்னு சாதியை குத்தி காட்டி சண்டை பிடிச்சேன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.